சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
மிகச்சிறு வயதிலேயே வாள் சண்டையில் தேர்ச்சி, குதிரை ஏற்றம், ஒரு நாட்டை ஆள்வதற்கான வீர பெண்ணாக வளர்தல் என அசாதாரணமான மங்கையாகவே ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் வளர்ந்தார். அவரது வீரக்கதையை கேட்கும் போதே சிலிர்ப்பாகத்தான் இருக்கிறது தாயே.
ஆம் மகனே, இந்த நாட்டின் அடிமை தளையை தகர்த்தெறிய போராடிய என் வீர மைந்தர்களின் சரித்திரம் ஒவ்வொன்றும் மிகவும் சிலிர்ப்பானதுதான். அவர்களில் லக்ஷ்மிபாயின் சரித்திரம் மிகவும் சிறப்பானதுதான். ஏன் தெரியுமா? மற்ற குழந்தைகளெல்லாம் பொம்மைகளை வைத்து விளையாடிய மிகச் சிறு பருவத்தில் அவள் வாள் சுழற்றினாள். யானை சிலைகளின் மீது அமர்ந்து பிற சிறுமிகள் விளையாடிக் கொண்டிருந்த போது அவள் உயிருள்ள குதிரைகளின் மீதேறி தன் உயிராகப் பழக்கினாள். பதின் பருவத்திலேயே ஜான்சிக்கு ராணியாகி இருபத்தியோரு வயது இளமங்கையாக பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடி இருபத்தி நான்கு வயது கடப்பதற்குள் வீர மரணம் அடைந்தாள். அர்ப்பணம் மிக்க அவள் வாழ்க்கை அதனால்தான் மிகச் சிறப்பானது என்றேன். ஜான்சியின் மன்னன் கங்காதர ராவை திருமணம் செய்த பின்னர் அவர்களுக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு தாமோதர் ராவ் என்று பெயர் சூட்டினார்கள். ஆனால் சோகம், நான்கே மாதங்களில் அந்த குழந்தை இறந்து போனது. ஹிந்து குடும்ப பாரம்பரியத்தை பின்பற்றி நாட்டை காக்க வேறு வழியின்றி ஒரு குழந்தையை தத்து எடுத்துக் கொண்டார்கள். அவனுக்கும் தாமோதர ராவ் என்றே பெயர் சூட்டி வளர்த்தார்கள். ஆனாலும் தன் சொந்த மகனின் இறப்பு கங்காதர் ராவுக்கு மிகுந்த சோகத்தை கொடுத்தது. அவன் மனத்தை அரித்த கவலைகளால் அவன் நோய்வாய்ப்பட்டான். உடல் நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றில் கங்காதர் ராவ் மரணித்துப் போனான். பதினெட்டு வயதே நிரம்பிய இளவயது பெண்ணாய் நின்றிருந்தாள் லக்ஷ்மிபாய்.
கணவனை இழந்த கைம்பெண்ணாய் கோலம் பூண்ட அவளின் நிலை காண்போரை உருக்கியது. ஆனால் கல்நெஞ்சக்காரர்களான மண்ணாசை மிகக் கொண்ட அந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியாரோ ஜான்சியை தங்களுடன் இணைத்துக் கொள்ள வேகம் காட்டினார்கள். மன்னன் மறைந்ததும் ஜான்சி ராணியை கோட்டையை விட்டு வெளியேற வேண்டும் என்று நிர்பந்தம் செய்தார்கள் ஆங்கிலேயர்கள். ஆனால் ஜான்சி ராணியோ, என் மகன் இருக்கும் போது நான் ஏன் கோட்டையை விட்டு வெளியேற வேண்டும்? இவனே இந்த ஜான்சிக்கு அரசன், நான் கோட்டையை விட்டு வெளியேற முடியாது என்று ஆங்கிலேயர்களிடம் மல்லுக்கு நின்றாள். ஆனால் பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரலாக இருந்த டல்ஹௌசி பிரபு தத்தெடுக்கப்பட்ட வாரிசை அங்கீகரிக்க மறுத்தான். வாரிசுரிமை இழப்பு கொள்கைப்படி அரசனின் நேரடி வாரிசுதான் ஆட்சி செய்ய முடியும், வளர்ப்பு மகன் அரசனாக முடியாது என்று உறுதியாக கூறினான். லக்ஷ்மிபாய்க்கு ஓய்வூதியமாக அறுபதாயிரம் ரூபாய் அளிப்பதாகவும் அவள் உடனே கோட்டையை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் கட்டளையிட்டான். தொடர்ந்து ஜான்சியை தங்கள் அரசுடன் இணைத்துக் கொண்டான். அடுத்து நிர்வாக விஷயங்களை கவனிக்க கிழக்கிந்திய கம்பெனியின் ஏஜென்ட் ஒருவனை அந்த சிறிய ராஜ்யத்தில் நியமித்தான். இருபத்தி இரண்டு வயதான ராணி லக்ஷ்மிபாய் ஜான்சியை ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைக்க மறுத்தாள். அவள் மனம் அடிமைத்தனத்தை ஒப்புக்கொள்ள மறுத்தது. வேறு வழியின்றி தற்காலிகமாக கோட்டையை விட்டு வெளியேறிய ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் அங்குள்ள ராணி மஹாலில் தங்கினாள். எப்போது தங்கள் கோட்டையை விட்டு ஆங்கிலேயர்கள் வெளியேறச் சொன்னார்களோ அப்போதிலிருந்தே அவள் உள்ளம் கனன்று கொண்டிருந்தது. ஆங்கிலேயர்கள் மீது போர் தொடுக்கும் எண்ணம் அவளை ஆக்கிரமித்தது. குழந்தை பருவத்தில் இருந்தே தன்னை அரவணைத்து வளர்த்த பேஷ்வா குடும்பத்தை நாடிச் சென்றாள். உடன்பிறவா சகோதரன் நானா சாஹேப் ஓடி வந்தான். படைபலத்தினை அதிகரித்துக் கொண்டாள். ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு போருக்காக காத்திருந்தாள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.